Hi friends, welcome to Sree Singaravelan Study Tricks. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 10th Tamil புக்கில் இருக்கக்கூடிய நூல் மற்றும் நூலாசிரியர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அன்னை மொழியே, இது எழுதுனது யாருன்னு பார்த்தா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழ்ச்சொல் வளம், இதை எழுதுனது யாருன்னு பார்த்தா தேவநேய பாவாணர். இரட்டோர மொழிதல், இதை எழுதுனது சந்தகவிமணி தமிழழகனார். உரைநடையின் அணிநலன்கள் யார் எழுதியிருப்பானா எழில் முதல்வன். அடுத்து காற்றே வா பாரதியார். முல்லைப்பாட்டு எழுதுனது யார்? நப்பூதனார். புயலிலே ஒரு தோணி பா சிங்காரம் எழுதியிருப்பாருங்க. காசி காண்டம் இது எழுதுனது அதிவீரராம பாண்டியர். அதுக்கடுத்து மலைபடு கடாம் இது எழுதுனது பெருங்கோசிகனார். அடுத்து கோபாலபுரத்து மக்கள் இது எழுதுனது கி ராஜநாராயணன். பெருமாள் திருமொழி இது எழுதுனது குலசேகர ஆழ்வார். பரிபாடல் இது எழுதுனது கீரந்தையார். அடுத்து நீதி வெண்பா இதை யார் எழுதியிருப்பான்னு பார்த்தா காப்பா சீக்குதம்பி பாவலர். அடுத்து திருவிளையாடற் புராணம் இதை எழுதுனது பரஞ்சோதி முனிவர். நெக்ஸ்ட்டு போலாங்க. புதிய நம்பிக்கை இதை எழுதுனது கமலாலயன். பூ தொடுத்தல் உமா மகேஸ்வரி எழுதியிருப்பாங்க. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் இதை எழுதுனது குமரகுருபரர். நெக்ஸ்ட்டு போகலாங்க. கம்பராமாயணம் இது எழுதுனது கம்பர். பாய்ச்சல் இது எழுதுனது சா கந்தசாமி. சிற்றக்கல் ஒளி இதை எழுதுனது மாப்போ சிவஞானம். அடுத்து ஏர் புதிதா இதை எழுதுனது கூப்பா ராஜகோபாலன். மெய்கீர்த்தி இதை எழுதுனது இரண்டாம் ராசராச சோழன். சிலப்பதிகாரம் இதை எழுதுனது யாருன்னு பார்த்தா இளங்கோவடிகள். அடுத்து சித்தாளு இது எழுதுனது நாகூர்மி. நெக்ஸ்ட்டு தேம்பாவணி எழுதுனது வீரமாமுனிவர். ஒருவன் இருக்கிறான் அப்படின்றத எழுதுனது கு அழகிரி சாமி. அவ்வளோதாங்க, இன்றைக்கான பதிவு முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங்.